ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. உலகளாவிய ஆன்மீக ஜோதிட ஆர்வலர்களே, Astro Balendar யூடியூப் சேனலின் ரசிகப் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் பாலேந்திரனின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இந்த சோபக்கிருத ஆண்டின் மார்கழி மாதம் மூன்றாம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு மூன்றாவது நாளாக திருப்பாவை பாசுரங்களை சேவித்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைய நாள் பாசுரம் மிக மிக ரசித்து பாட வேண்டிய ஒரு பாசுரம், அனைவராலும் அனுபவிக்க வேண்டிய ஒரு பாசுரம். இந்த பாசுரத்தில் அநேக விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ முதல்ல பாசுரத்தை சேவிக்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலூடு கயலுகள பூங்கு வளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் வெறும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். இந்த பாடலுடைய பாசுரத்தினுடைய பதபதார்த்தங்களை பார்க்கலாம். இந்த பாசுரத்தில் இந்த நோன்பு இருக்கிறதுனால கிடைக்க இருக்கும் நன்மைகளை பற்றி பிராட்டி அழகா சொல்லியிருக்காங்க. ஓங்கி உலகளந்த மகாபலி இந்திரனிடமிருந்து முறை தவறி சொர்க்கத்தை பிடுங்கிக்கிட்டான். பகவான் பலி செய்த வேள்வியில ஒரு குள்ளனாக, ஒரு குள்ளமான ஒரு பிராமணனாக வாமன அவதாரத்தில் ஒரு மாணாக்கன் போல சென்று தனது கால் அடிகளில் மூன்று அடி மண் கேட்குறான் தானமாக அந்த வேள்வியில். அவனும் ஒத்துக்கிட்டு அந்த தானத்தை கொடுக்குறேங்கிறான். அதுக்கு அளக் அந்த அளவிற்கு தன்னுடைய காலை எடுத்து அளக்கிறாரு. மிகப்பெரிய வடிவு எடுத்துக்கிறார். அந்த அளக்க ஆரம்பிக்கும் போது பெரிய பிரம்மாண்டமான வடிவு எடுத்துக்கிறாரு. மிகப்பெரிய வடிவுடன் திருவிக்கிரம அவதாரம் எடுக்கிறார். அந்த காலகட்டத்தில் ரெண்டு அவதாரங்கள், ஒன்று வாமனன், குள்ளமான வாமனன் பிராமண அவதாரம், அடுத்தது திருவிக்கிரம அவதாரம். ரெண்டும் ஒரே நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு வைபவம். திருவிக்கிரமாக வந்து அவனது திருவடி வந்து அந்த திருவிக்கிரம அவதாரத்தினுடைய திருவடி வந்து ஆகாய அளவு சென்றதான். இங்கே அங்கே ஆகாயத்தில் பிரம்மலோகத்தை போய் பிரம்மனை தொடும்பொழுது பிரம்மன் வந்து அந்த பாதத்துக்கு பூஜை செய்கிற மாதிரியும் கதாசிரியர்கள் சொல்லுவாங்க. ஆகாயத்துக்கு சென்றது. ஒரு திருவடியால் உலகத்தை அளந்தார். இரண்டு திருவடி இரண்டு அடி முடிஞ்சிடுச்சு. மூன்றாவது அடி எங்கே வைக்கிறது அப்படின்னு கேட்கும்போது இடம் இல்லைங்கிறத என்னுடைய சிரசிலேயே வைங்கன்னு சொல்லிட்டு கேட்குறான். அதன் பிறகு அவர் மூன்றாவது மகாபலியினுடைய சிரசில் மூன்றாவது காலை வைத்து அவனை அதோடு தடுத்து அந்த அதாவது தடுத்து ஆட்கொண்டான் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆகவே தடுத்து காத்தான், அதாவது சொர்க்கத்தை காத்தான் இந்த அவதாரத்தில் என்றது இந்த கதையின் சுருக்கம். இதில் உத்தமன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்கல்ல, உத்தமன் பேர்பாடி அப்படின்றது. உத்தமன் என்ன? இந்திரனுக்கு மகாபலி, இந்திரனுக்காக, இந்திரன் ஒரு தேவன், அவனுக்காக மகாபலியிடம் போய் பிச்சை எடுத்தார் இல்லையா, யாசகம் பண்ணார் இல்லையா, அப்போ உத்தமன் தானே. யாருக்காகவோ ஒருவருக்காக ஒருவர் யாசகம் பண்ணுறது ஒரு சிறப்பு இல்லையா, பிச்சை எடுத்தல் அந்த ஒரு அதுக்காக உத்தமன். உயர்ந்தவனின் பண்பு காட்டப்படுது. இந்த மாதிரி உத்தமன்னு சொல்லிட்டு அந்த பிச்சை எடுத்ததன் காரணமாக, யாசகம் பண்ணதன் காரணமாக உயர்ந்த பண்பு காட்டப்பட்டது. அளக்கும் பொழுது தன் திருவடியை அவர் காலை எடுத்து அளந்தார் இல்லையா, அப்போ தன் திருவடியை உயர்வு தாழ்வு பாராமல் அனைவருக்கும் தந்ததால், அனைவருக்கும் பூ பூலோகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அந்த திருவடியை பார்க்கக்கூடிய ஒரு தரிசனத்தை கொடுத்ததுனால இந்த பெருமை உத்தமன் என்ற பெருமை கூறப்பட்டது. பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால், அந்த பரமனின் திருநாமங்களை உறக்க பாடினால் அவனது அருள் கிட்டும். எனவே நோன்பு இடையூறின்றி நிறைவேறும். கங்கையை தன் திருவடி கட்டை விரலிலிருந்து தோற்றுவித்தவன் திருவிக்கிரமன். திருவடி கட்டை விரலிலிருந்து அதை அழுத்தி கங்கையை தோற்றுவித்தவன் திருவிக்கிரமன். அப்புண்ணியனை அப்புண்ணியனை நீராடும் பொழுது எண்ணுகையில் முக்கியமானது. அப்படி கங்கையை தோற்றுவித்தவனை நீராடும் போது, நாம் குளிக்கும்போது நினைக்கிறது நல்லதுங்கிறது அந்த காலத்திலே சுட்டி காட்டியிருக்காங்க. இப்போது நம்ம குளிக்கும்போது திருவிக்கிரமனை நினச்சிக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதனால் கிடைக்கும் நன்மைகள், அதாவது இந்த பாவை நோன்பு இருக்கக்கூடிய காலம் மட்டும் இல்லை, எப்பொழுது குளிக்கும் பொழுதுமே திருவிக்கிரமனை நினச்சிக்கிறது, அதனால் நன்மைகள் பல கிடைக்கும் அப்படிங்கிறது பிராட்டி சொல்லியிருக்காங்க. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, மாதத்தில் மூன்று நாட்கள் மழை பெய்யுமா அந்த காலத்தில். அவ்வாறு பெய்தால் வெள்ளம் ஏற்படாது. இப்போது ஒரு மாதத்துலேயே மொத்த மழையும் பெஞ்சிட்டு போயிடுது இல்லையா, பெரிய வெள்ளக்காடாக ஆகிடுது இல்லையா, பிரச்சனைகள் நிறைய. மாதம் மும்மாறி இதை இந்த மழையை பிரித்து மாதம் மும்மாறி பெய்யும் பொழுது வெள்ளம் ஏற்படாது, வறட்சி நீங்கும். இப்படிப்பட்ட மழை தீங்கில்லாத மழையாக அமைந்து இதனால் நீர்வளம் உண்டாகும் எனப்பட்டது. மும்மாறி எப்படி பெய்யும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது ஜோதிட ரீதியாக ஒரு கருத்தை சொல்கிறேன் இந்த இடத்துல. இந்த ராசிக்கண்டலில் பார்த்தீங்கன்னா மூன்று ஜலராசிகள் இருக்குது. கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று ஜலராசிகளில் ஆயில்ய நட்சத்திரத்தில் வரும்போது மழை பெய்யும், கேட்டை ஜேஷ்டா நட்சத்திரத்தில் வரும்போது மழை பெய்யும், ரேவதி நட்சத்திரத்தில் வரும்போது மழை பெய்யும். சுருங்க சொல்கிறேன், அவ்வளோதான். புதனுடைய மூன்று நட்சத்திரங்களில் வரும்பொழுது மழை பெய்யும். இந்த மூன்று நட்சத்திரங்களில் பத்து பத்து நாள் கேப்பில் வரும். அப்போ மாதத்துக்கு மூன்று, அந்த ஒரு சுற்று சந்திரன் சுற்றி வரும்பொழுது மாதத்தில் மூன்று நாட்கள் ஒரு ஜலராசி, ஆயில்யத்தில் ஒரு ஜலராசியில் கடகத்தில், விருச்சிகத்தில் வந்து கேட்டையில் ஜலராசி, அதுக்கப்புறம் மீனராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது இந்த மூன்று நட்சத்திரங்கள் புத பகவானுடைய நட்சத்திரங்கள் இங்கே சஞ்சரிக்கும் போது மாதம் மும்மாறி பெய்யும். இதை நான் பால்ய பருவத்தில் குழந்தையாக இருக்கும்போது பெரியவங்க சொல்லுவாங்க, இன்றைக்கி ஆயில்யம், இன்றைக்கி ஆயில்யம், மழை வரும் மழை வரும் பெரியவங்களே சொல்லுவாங்க அந்த காலத்தில். நான் நேரடியாக கேட்டிருக்கேன். ஆனால் இப்போவும் அந்த மாதிரி தான் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. கணக்கு எடுத்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதை தான் அந்த காலத்துலேயே அந்த அம்மா சொன்னாங்க, மாதம் மும்மாறி பொழியும் அப்படின்னு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அவங்க சொல்லக்கூடிய கருத்து, ஓ ஓங்கு சென்னல் ஊடு உகல, ஊடு கயல் உகல, சென்னல் ஊடு கயல் உகல அப்படின்னா இந்த நெற்பயிர்கள் வந்து மிக செழிப்பாக உயரமாக வளர்ந்துருக்கும். இப்போ இந்த காலத்து பயிர்கள் பார்த்திங்கன்னா ஷார்ட் டூரியேஷன் பீரியட்ஸில் சின்ன சின்ன குட்டையான பயிர்கள். அந்த காலத்தில் மிக நீண்டு வளரக்கூடிய ஐந்து மாதங்கள் அந்த பயிர் வளரும். அப்போ மீன் நீண்டு வளரும். அந்த மாதிரி நீண்டு வளர்ந்த பயிர்கள் ஊட அந்த ஊட மீன்கள் நீர், அந்த நீர் வளர்த்தால் மீன்கள் வந்து பருத்திருக்குமா. அந்த அந்த அதில் அந்த ஐந்து மாதங்கள் அந்த மீன் வளரும்போது பருத்திருக்கும் இல்லையா? அவைகளின் பருமனால் நெற்பயிரின் நடுவே தங்களுக்கு இடம் போதாமையால் துள்ளி குதித்தவாறு செல்லும் வகையில் நிலவளமும் செழிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓங்கு செந்நெல் ஊடு கயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப. அழகிய நெய்தல் மலர்கள், நெய்தல் மலர்களுக்குள்ள அதில் தேனை பருகிய வண்டுகள் மயக்கமுறும். தேனை சாப்பிட்டுட்டு அப்படியே மயக்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காற்றில் அந்த மலர்கள் அசை அசையறது வந்து அந்த வண்டுக்கு வந்து ஊஞ்சலாட்டம் போல இருப்பதால் தேன் உண்ட மயக்கத்தில் அங்கேயே அந்த வண்டுகள் உறங்கி விடுவான். என்ன கற்பனை நயம் பாருங்க. பூங்கு வளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடன் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள், வள்ளல் பெரும்பசுக்கள். நீர்வளமும் நிலவளமும் உள்ள இடத்தில் கறவைகளுக்கு நன் நன்கு நன்கு பருத்து, அதாவது கறவைகள் கறவை மாடுகள் வந்து நன்கு பருத்து வளரும். அதனால் அவை நிறைய பால் சுரக்கும். அப்பாலை கறப்பதற்கு வேண்டிய திடமும் ஒருமைப்பட்ட மனதுடனும் செல்வது அவசியம். அதாவது அந்த பாலை கறக்கிறதுக்கு முதல்ல நமக்கு சக்தி வேணும், அந்த அளவுக்கு பால் கொடுக்குமா அவசியம். பசுக்கள் குடம் குடமாக பாலை கறப்பதாலும் கறப்பவர்கள் பெரியவர்களோ சிறியவர்களோ யாரானாலும் சுரப்பதாலும் வள்ளல் தன்மை உடையதாக கருதப்படுகிறது. அதாவது பசு மாடுகள் பால் கறக்கும் பொழுது யார் கறக்கிறாங்கன்னு பிரச்சனை கிடையாது. மடியில் பாலை வச்சு கறக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வள்ளல் தன்மையுடன் அப்படியே கறக்குமா. அந்த பாகுபாடு பார்க்காமல் வள்ளல் தன்மையோடு கலக்கும். குடத்தை வைத்து நிரம்பும் வகையில் பால் வேகமாக சுரக்குமா. அதுதான் இங்கே சொன்னாங்க, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். பசு இருக்கிறதே ஒரு வீட்டில் எவ்வளோ பெரிய செல்வம்ங்கிறத அந்த காலத்தை சுட்டி காட்டிருக்காங்க. நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இவ்வா இவ்வாறுள்ள ஆவினத்தின் மூலம் செல்வம் மிகும். ஒரு பசு இருந்தாலும் ஒரு வீட்டை காப்பாத்திரும். ஆகவே ஆவினமே செல்வம் என்பதும் காட்டப்பட்டது. இப்படி பெற்ற செல்வம் நம்மை விட்டு பிரியாமல் நிரந்தரமாக இருக்கும் என்று இவ்வா இப்படி இருக்கணும், இந்த செல்வம் நம்மக்கிட்ட நிரந்தரமாக இருக்கணும் என்று நோன்பினால் கிடைக்கும் நல்ல பலன்களை இங்கே பிராட்டியார் சொல்கிறாங்க. கருத்து பகவானுடைய இந்த பாடலுடைய கருத்து, பகவானுடைய திருநாமத்தை பாடுவது, சங்கீர்த்தனம் செய்வது எல்லா பாவங்களையும் நீக்கி மிக உயர்ந்த நிரந்தரமான நன்மைகளை வழங்கும் பகவான் நாமாவை பாடுவதன் மேன்மை இங்கு கூறப்பட்டது. ஆக பாருங்க, எந்த அளவுக்கு இந்த ஓங்கி உலகளந்த பாசுரத்தில் எம்பெருமான் பற்றி அவருடைய புகழ் மட்டும் சொல்லாமே, அவர் பாடல் பாடுவதால் அந்த கீர்த்தனம் சொல்லுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு தடவை இந்த பாடலை சேவிக்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்கு வளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து தீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய் அப்படிங்கிற அளவில் ஒரு அண்ணன் உன்னதமான பாடல், உன்னதமான பாசுரத்தை சேவிச்சிருக்கோங்கிற அளவில் இன்றைய பாசுரத்தை நிறைவு செய்கிறோம். நாளை இதே நேரத்தில் உங்களை நான்காவது பாசுரத்தில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவதற்கு முன் Astro Balendar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அனைவருக்கும் பகிருங்க. இதில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. குறைகளை திருத்திக்கிறோம், நிறைகள் இருந்தால் சந்தோஷப்படுறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.